நேற்று நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் Rahul Gandhi சில பல சம்பவங்களை தரமாக பண்ணியிருந்தாரு. நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதே வேகம், அதே விவேகம், அதே வீரம். கண்ணம்மா இது ஜக்கம்மா தானங்கிற மாதிரி வீரம், விவேகம், வேகம், வேதாளம்னு அத்தனையும் கலந்து கட்டி காவிகளை ஒரு காட்டு காட்டியிருந்தாரு. அது நம்ம மோடி இருக்கிறார்ல, அவர் சாதாரண மனித பிறவி கிடையாது. அவர் கிட்டத்தட்ட ஒரு கடவுளின் அவதாரம் மாதிரி. இப்போ நாமெல்லாம் சாதாரண மனுஷங்க, பிறந்திருக்கிறோம், சாக போகிறோம். ஆனால் நம்ம ஜி அப்படி கிடையாது. நம்ம ஜி கிட்ட பரமாத்மாவே நேரடியாக பேசுவார். பரமாத்மா மோடியோட ஆத்மா கிட்டே அப்பப்போ பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு மோடியை ஒரு காட்டு காட்டினதாகட்டும். நானும் அப்ப இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், லூசு கூந்தலானங்க மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அக்னிபாத்து வீரனுக்கு 6 மாசம் தான் ட்ரைனிங்கு. அந்த பக்கம் சைனாவில் அவன் 5 வருஷம் ட்ரைனிங் எடுத்துட்டு வர்றான். 6 மாசம் ட்ரைனிங் எடுத்த இந்த அக்னிபத்து வீரன் எப்படியா 5 வருஷம் ட்ரைனிங் எடுத்துட்டு வந்த சீனா வீரனோட மல்லு கட்டுவான்? என்னே அது லூசு கூந்தல் தனமா இருக்குது அப்படின்னு ராஜ்நாத் சிங்கை ஒரு காட்டு காட்டினதாகட்டும். ஆமா, மணிப்பூர் இன்னும் இந்தியாவில் தானே இருக்குது, இல்லை வேற ஏதாவது நாட்டுக்கு வித்துட்டீங்களா அப்படின்னு அமித்ஷா ஒரு காட்டு காட்டினதாகட்டும். எல்லாமே தரமான சம்பவங்கள் தான். இதெல்லாம் கடந்த 10 வருஷமா காணவே கிடைக்காத கண்கொள்ளா காட்சி. கடந்த 10 வருஷத்துல இப்பதான் முதல் முறையா காவிகள் லைட்டா, ரொம்ப லைட்டா பதட்டப்பட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை விட லைட்டா பதில் சொல்லியே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு ஆட்பட்டு இருக்கிறார்கள். இது அத்தனையுமே நல்ல விஷயம்தான். இந்த இந்திய திருநாட்டுக்கு இதெல்லாம் இப்போதைக்கு தேவையான விஷயம்தான். இன்னைக்கு தேதிக்கு Rahul Gandhi யை நம்பிதான் இந்தியாவோட எதிர்காலமே இருக்குது. ராகுல் பண்ண போற ஆக்ரோஷ அரசியல்ல தான் இந்த இந்திய திருநாட்டோட எதிர்காலமே இருக்குது அப்படின்னு சொன்னா அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இது ஒரு மாதிரி கசப்பான உண்மையா இருக்கலாம், ஆனா வேற வழி இல்லை. இன்னைக்கு தேதிக்கு இதுதான் உண்மை. ஏன்னா அந்த பக்கம் சங்கிகள்லாம் எந்த பதட்டமும் இல்லாம குளு குளுன்னு மென்மையா, ரொம்ப மென்மையா மெத்தனமா திரியறதெல்லாம் எதனால நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? எங்க ஜிக்கு எதிர்த்தாப்புல யார் இருக்கிறா, மோடிக்கு எதிர்த்தாப்புல யாருமே கிடையாதுங்கிற அந்த நேரேட்டிவ் தான் சங்கிகளை ரொம்ப காமா வச்சிருக்குது. காவி கும்பலும் அந்த மிதப்புல தான் தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு தெரியுதுங்க. ஸோ மோடிக்கு எதிரான ஒரு பர்சனாலிட்டியை, ஒரு கவர்ச்சிகரமான லீடரை கண்டுபிடிச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இந்திய திருநாடு இன்னைக்கு இருக்குது. அதுக்கு எட்டுன வரைக்கும் நமக்கு தெரிகிற ஒரு பசுமை என்னன்னா Rahul Gandhi தான். இதை நான் பிராக்டிக்கலாகவே ஃபீல் பண்ணியிருக்கிறேன். என்கிட்டயே நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒரு தீவிரமான சங்கிகளோ இல்லை தீவிரமான பிஜேபி ஆதரவாளர்களெல்லாம் கிடையாது. அவங்களே என்ன சொல்றாங்க, சரி மோடி வீழ்த்தப்பட வேண்டிய ஆள் தான், உண்மைதான், தோற்கடிக்க போட வேண்டியவர் தான், பிஜேபி தோற்கடிக்க போட வேண்டிய ஒரு கட்சி தான். ஆனால் பிஜேபிக்கும் மோடிக்கும் எதிர்த்தாப்புல யார் இருக்கிறா? மோடிக்கு எதிர்த்தாப்புல இவர் தானே ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாலிட்டி நம்ம ஊர்ல இல்லையே. அப்படி ஒரு பர்சனாலிட்டி நம்ம ஊர்ல உருவாகாத வரைக்கும் மோடி தான் தொடர்ந்து ஜெயிப்பாரு. பிஜேபி என்ன தப்பு பண்ணாலும் அது மக்கள் மத்தியில் எடுபட போறதில்ல அப்படிங்கிறதான் இந்த சோகால்டு நடுநிலையாளர்கள் நிறைய பேரை சொல்ற கருத்தை. அதுல ஓரளவுக்கு உண்மை இருக்க தான் செய்யுது. சோ Rahul Gandhi அருந்ததி அனுஷ்காவா அவதாரம் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாரு. எடுப்பாரா? எடுத்தா இந்த நாட்டுக்கு இந்த நாட்டு மக்களுக்கும் நல்லது. முதல்ல அந்த அம்மா அனுஷ்கா டம்மியா இருந்துட்டு அப்புறம் மம்மியா மாறி கொடூரன் பசுபதியோட அநியாயம், அக்கிரமம், ஆட்டம் பாட்டம் அத்தனைக்கும் முடிவு கட்டும்ல.
அந்த மாதிரி Rahul Gandhi யும் அவதாரம் எடுத்து இந்த காவி கும்பலுக்கு ஒரு முடிவு கட்டினா சந்தோஷம்தான். நடக்குமா? இதில் இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, பொதுவாக அரசியல்வாதிகளுக்கு உண்டான தகுதின்னு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தன் அரசியல்வாதி ஆகிறான்னா அவனுக்கு அதிகாரத்தின் மேல தீராத காதல் வேணும். என்ன விலை கொடுத்தாவது எதை பண்ணியாவது அதிகாரத்தை பிடிச்சிடணும், அதிகாரத்தை பிடிச்சே தீரணுங்கிற அந்த வெறி இருக்கிற ஆளால மட்டும்தான் அரசியல்ல சக்சஸ் பண்ண முடியும்பாங்க. அந்த வெறி ஆக்சுவலா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் Rahul Gandhi க்கு இல்லை. 2019 காங்கிரஸ் பெரிய அளவுக்கு தோத்து போன போது உடனே பதவியை வேணான்ட்டு போயிட்டாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எப்படியாவது அதிகாரத்தை பிடிச்சே தீரணுங்கிற அந்த வெறியெல்லாம் அவர்கிட்ட இல்லை. இல்லை ஒருவேளை அவர் ரொம்ப ஈஸியாக அதிகாரம் கிடைச்சிரும், பிரதமர் பதவி மாதிரி பெரிய விஷயங்கள்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம். நாம நேரு குடும்பத்து வாரிச, நமக்கு ரொம்ப ஈஸியாக இதெல்லாம் கிடைச்சிடலாம் அப்படின்னு அவர் ரொம்ப அசால்ட்டாக கூட இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. மொத்தத்தில் அவர் வெறியோட இல்லை. ஆனால் இந்த 2 வருஷத்தில் அந்த நிலைமை மாறி இருக்குது. இப்போ கூட எதிர்கட்சி தலைவர் பதவி அவர் வேண்டான்லாம் சொல்லலை, ஏற்றுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அவருக்கு அதிகாரத்தின் மேலே ஆசை வந்துருச்சுங்கிற மாதிரி நாம புரிஞ்சுக்கலாம். அதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். Rahul Gandhi க்கு எந்த அளவுக்கு பிரதமர் பதவியின் மேலே ஆசை வருதோ அந்த அளவுக்கு இந்த நாட்டுக்கு நல்லது. பிரதமர் பதவியை அடையறதுக்காக அவர் எந்த அளவுக்கு ஆக்ரோஷமான அரசியலை கையில் எடுக்கிறாரோ அந்த அளவுக்கு நமக்கெல்லாம் நல்லது. இப்போ பிஜேபியோட பலமே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அவங்க 365 நாளும் அரசியல் பண்ணுவாங்க. மேட்ரு இருக்குதோ இல்லையோ கத்திக்கிட்டே கிடப்பாங்க. ஆளுங்கட்சியா இருந்தா எதிர்கட்சியை குறை சொல்லுவாங்க, எதிர்கட்சியா இருந்தா ஆளுங்கட்சியை குறை சொல்லுவாங்க. மேட்ரு இருக்குதோ இல்லையோ போராட்டம் நடத்திக்கிட்டே இருப்பாங்க. இப்போ 10 நாளைக்கு முன்னாடி கூட கர்நாடகாவில் பெட்ரோல் விலையை குறைக்கணும்னு சித்தராமையா கவர்மெண்ட்டுக்கு எதிராக பிஜேபி போராட்டம் நடத்துது. இதெல்லாம் சிரிப்புக்குரிய விஷயம்தான், அது அவங்களுக்கும் தெரியும் தான். எல்லா அதிகாரமும் இவங்ககிட்ட இருக்கும்போது பெட்ரோல் விலையை குறைக்க சொல்லி சித்தராமையா கிட்ட பிஜேபிக்காரங்க போய் கேட்கறதெல்லாம் சூளையே சிரிக்கிற ஒரு மேட்ரு தான், அது அவங்களுக்கும் தெரியும் தான். ஆனால் அதுதான் அரசியல், கத்திக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பிஜேபிக்கு எதிராக காங்கிரஸும் Rahul Gandhi யும் தொடர்ச்சியாக கத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா மோடியோட வீழ்ச்சிங்கிறது ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். சங்கிகளை நீங்கள் எந்த அளவுக்கு பதட்டப்பட வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க சீக்கிரமாக வீழ்ச்சியை சந்திப்பாங்க. எப்பயுமே சர்வாதிகாரத்தோட வீழ்ச்சிங்கிறது அவங்கள நீங்கள் ஒன்றும் கத்தி வச்சு வெட்டவெல்லாம் தேவையில்ல, அவங்கள லைட்டாக பதட்டப்பட வச்சுட்டீங்கன்னா போதும். அவங்க ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் பக்காவாக பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்கள லைட்டாக பதட்டப்பட வச்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க 1000 கிறுக்குத்தனங்களை பண்ணுவாங்க. அதன் மூலமாக மக்கள்கிட்ட அவங்களே அம்பலப்பட்டு போயிடுவாங்க, அவங்களோட வீழ்ச்சியை அவங்களே தேடிக்குவாங்க. ஸோ Rahul Gandhi செய்ய வேண்டியதெல்லாம் பிஜேபிக்கு எதிராக தொடர்ச்சியாக கத்த வேண்டியதுதான். இதில் இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கோடி மீடியாலாம் எந்த காலத்துலையும் திருந்தாத, கோடி மீடியாலாம் பிஜேபிக்கோ மோடிக்கோ எதிராலாம் என்னைக்கும் பேசாத. Rahul Gandhi காங்கிரஸ் உட்பட எந்த எதிர்கட்சிக்கும் கோடி மீடியாக்கெல்லாம் சப்போர்ட்லாம் பண்ண போறதே கிடையாது. அது எப்பயுமே மோடி மண் உலகத்தை மட்டும் இல்லை விண்ணுலகத்தையும் சேர்த்து காப்பாற்ற வந்த பரமாத்மா அப்படிங்கிற ரேஞ்சில் தான் அது கூவிக்கிட்டு இருக்கோம். ஸோ Rahul Gandhi அதுக்கு எதிராகவும் ஃபைட் பண்ணி ஆகணும், கோடி மீடியாவோடையும் அவர் மல்லு கட்டி தான் ஆகணும். கோடி பித்தலாட்டங்களை எல்லாம் மக்கள் மத்தியில் Rahul Gandhi எந்த அளவுக்கு அம்பலப்படுத்துறாரோ அந்த அளவுக்கு அவர் ரொம்ப சீக்கிரமா மக்களுக்கு நம்பிக்கையானவராக மாறுவார். அவருக்கான அங்கீகாரம்ங்கிறது ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதுல Rahul Gandhi நேத்து பார்லிமெண்ட்ல பண்ண இன்னொரு தரமான சம்பவத்தையும் சொல்லணும். அதாவது அவர் இந்த சிவன் படத்தை தூக்கி காட்டி சில பல பஞ்சு டயலாக்குகள் எல்லாம் பேசினாரு. அதையெல்லாம் அவர் கண்டிப்பா செய்யணும். இன்னும் இத்தோட நிப்பாட்டாத இதை இன்னும் தொடர்ச்சியா செய்யணும். ஏன்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட பெரிய பலமே என்னன்னா நேரேட்டிவை ரொம்ப சிம்பிளா வச்சிருக்கிறது. அதாவது சங்கிகள்ட்ட எல்லாம் போய் இந்த பாருங்கடா கூமுட்ட சங்கிகளா, நாமெல்லாம் இந்துக்கள், நாமெல்லாம் ராமரை கும்பிடுறவங்க, கோயிலுக்கு போறவங்க, பூஜை பண்றவங்க. அதுவே அந்த பக்கம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கோயிலுக்கெல்லாம் வரமாட்டாங்க, அவங்கெல்லாம் மசூதிக்கு போவாங்க, அவங்க ராமரையெல்லாம் கும்பிட மாட்டாங்க, அவங்க அல்லாவை கும்பிடுறவங்க, இயேசு கிறிஸ்துவை கும்பிடுறவங்க, அவங்கெல்லாம் வெளிநாட்டிலிருந்து வந்தவங்க, நாம இந்த மண்ணோட மைந்தர்கள். அவங்க கிட்ட நாம எப்பயுமே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அவங்க எப்ப வேணும்னாலும் நம்மளை அடிமைப்படுத்திடுவாங்க. அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட நம்மளோட எதிரிகள் மாதிரியே. ஸோ அவங்க கிட்ட இருந்தே உங்களையெல்லாம் நீங்க காப்பாத்திக்கணும்னா ஜியை நம்புறதை தவிர வேற வழியே இல்லை, தாமரையை பார்த்து குத்துறதை தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு பிஜேபி ரொம்ப சிம்பிளா, ரொம்ப ரொம்ப சிம்பிளா நேரேட்டிவை செட் பண்ணியிருக்குது. அது பெரும்பாலான மக்கள் மத்தியில் எடுபடுது. ஸோ அந்த சிம்பிள் நேரேட்டிவை குழப்பி விட்டா மட்டும்தான் பிஜேபியை பதட்டப்பட வைக்க முடியும். அந்த வகையில் Rahul Gandhi நேற்று சிவன் படத்தை தூக்கி காட்டினதெல்லாம் செமத்தியான மூவ்மெண்ட்டுங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம ஊரில் ராமர் மட்டும்தான் கடவுளா, சிவன் கடவுள் இல்லையா, இல்லைன்னா மற்ற கடவுள்கள் இல்லையா? நம்ம ஊரில் சாமிகளுக்கா பஞ்சம்? உள்ளூர்லேயே ஏகப்பட்ட சாமி இருக்குது. மாரியம்மா, காளியம்மா, பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, வீரகாரன்னு ஊருப்பட்ட சாமி இருக்குது. அது இல்லாமல் அவங்க அவங்க குலதெய்வம் இருக்குது. நம்ம ஆளுகளை பொறுத்த வரைக்கும் எல்லா சாமியுமே சமமாக பாவிச்சு தான் கும்பிடுவாங்க. அதனால நாம ஏகப்பட்ட சாமியை கும்பிடுற ஆளுகன்னு நம்ம ஆளுகளுக்கு திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா அது ஒரு வகையில் காவிகளுக்கு பெரிய மைனஸ் தான். இப்போ நேற்று Rahul Gandhi அந்த சிவன் படத்தை தூக்கி காட்டினதுக்கு அப்புறம் தான் சங்கிகளுக்கே ஏகப்பட்ட பேருக்கு ஞாபகம் வந்திருக்கும். அட ஆமல்ல, நாம இவ்வளவு நாளா சிவனை தானே கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம், நம்ம அப்பா நமக்கு சிவ வழிபாடு தானே சொல்லி கொடுத்தாரு, நாம குழந்தையா இருக்கும்போது நம்ம அப்பா கூட்டிட்டு போன மெஜாரிட்டியான கோயில்கள்லாம் சிவன் கோயில்கள் தானே, நாம சிவ வழிபாட்டில் தானே இருந்தோம், இப்போ என்ன புதுசா இவங்க ராமர்னு புதுசா ஒரு கதை சொல்றாங்க அப்படின்னு சங்கிகள் கொஞ்சம் குழம்பி போனா கூட, ஒரு 10% சங்கிகளுக்கு குழப்பம் வந்தா கூட அது காவிகளுக்கு பெரிய மைனஸ் தான். ஏன் இவங்க ராமருக்கு மட்டும் கோயில் கட்டியிருக்கிறாங்க, சிவனை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு பறந்துபட்ட மக்கள்கிட்ட ஒரு கேள்வி எழும்புச்சுன்னா அத்தோட காவிகள் காலின்னு அர்த்தம். அதனால இந்துத்துவ குட்டையை குழப்புற வேலையை ராகுல் தொடர்ச்சியா செய்யணும், செய்வாருன்னு நம்புவான். மற்றபடி மோடியை தோக்கடிச்சிருக்கணும், மோடியை தோக்கடிச்சு வீட்டுக்கு அனுப்பியிருக்கணும். அதுதான் உண்மையிலேயே கொண்டாட்டத்துக்குரிய விஷயமே தவிர இப்ப நாம இப்படி பேசுறதுல எல்லாம் எந்த அர்த்தமும் கிடையாது. நாம Rahul Gandhi இப்ப எந்த நம்பிக்கையோட பாக்குறதெல்லாம் எப்படின்னா, இப்ப ஒருத்தனை நிக்க வச்சு அவனை சாட்டையில வெளு வெளுன்னு வெளுக்கிறீங்கன்னு வச்சுங்க, அவன் என்னம்பா, ஐயோ சாமி சாட்டையால் அடிக்காதீங்க வலிக்குதும்பா. அதுவே அந்த சாட்டையில மிளகா பொடியை தூவி அதுக்கப்புறமா அவனை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுக்கிறீங்கன்னு வச்சுங்க, அவன் என்ன சொல்லுவான், ஐயோ சாமி நீங்கள் எப்படி வேணாலும் சாட்டையால் அடிச்சிங்க, தயவு செஞ்சு அந்த மிளகா பொடியை மட்டும் தடவாதீங்க அப்படிமா. அதுவே சுத்தியும் நெருப்பை பற்ற வச்சு அவனை நடுவாண்ட நிற்க வச்சு மிளகா பொடி தூவுன சாட்டையால் திரும்ப வெளு வெளுன்னு வெளுக்கிறீங்கன்னு வச்சுங்க, அவன் என்னம்பா, ஐயோ சாமி நீங்கள் மிளகா பொடி தூவுன சாட்டையால் கூட வெளுத்துங்க, ஆனால் தயவு செஞ்சு இந்த தீயை அணைச்சிருங்க அப்படின்னு கெஞ்சுவான். கிட்டத்தட்ட நாமளும் இப்போ அந்த நிலைமையில தான் இருக்கிறோம். அடுத்த 5 வருஷத்துக்கு ஜி தான் ஆள போறாரு. நம்மளையெல்லாம் மிளகா பொடி தூவுன சாட்டையால் வெளு வெளுன்னு வெளுக்க தான் போறாரு. நம்மளுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்பு என்னன்னா, சுத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த தீயவாவது Rahul Gandhi அணைப்பாரா மாட்டாராங்கிறது தான். அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.